குட் மார்னிங் எல்லாருக்கும். துபாயில் இவ்வளோ பனியை பார்த்ததே இல்லை. பயங்கரமான பனியாக இருக்குது. டிசம்பர் எண்ட் அதுவும். இந்த பாருங்கள் பனியை. ஆனால் ஒன்றுமே தெரியல.
ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கு.
கீழே லைட்.
எங்க பாட்டி வந்து நான் தூங்கும் போது, நான் ஏச்சும் போது எங்க பாட்டி காமிச்சாங்க.
அப்படியா? செம்ம பனியாக இருக்குது பாரு. காரே ஏதோன்னு தெரியுது.
காலா தெரியுதுப்பா.
ம்.
பா, கார் இங்க தெரியுதுப்பா.
தெரியுது இல்லைம்மா?
தெரியுதுப்பா.
ம். நிஜமாவே பார்த்து பயந்துட்டேன். இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. இவ்வளோ பெரிய பனியை, இவ்வளோ நிறையா பனியை.
நாங்க துபாய் தான் ஃபர்ஸ்ட் டைம்ல வரோம்.
ம் ம் எனக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
நாங்களாம் ஃபர்ஸ்ட் டைம்ல வரோம். நீங்க எவ்வளோ வாட்டி இருந்தீங்க?
உனக்கும் இதுதான்.
நாங்க இந்தியாவில் மட்டும் தான் இருந்தேன்.
ம். அப்படியா? ஆமாம், நான் அப்படியே இங்கே 10 வருஷம் இருந்தேன் நான்.
நீங்க
போடி.
அப்போ வந்து நீங்க ஒரு வீட்டில் குட்டி ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுல, அப்போ நீங்க இருந்தீங்களே?
ம் ம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்டுடா தங்கம். இப்போ மணி 9. 9 மணிக்கு பனியை பாருங்கள். கொஞ்சம் கிளியராக இருக்குது பனி. ஆனால் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கு மட்டும்தான் தெரியுது. தூரத்துலலாம் ஒன்றுமே தெரியல. பா,
நாங்கெல்லாம் பார்த்ததே இல்லை.
ஒரு மத்தியானம் 12 மணிக்கு தான் ஃபுல்லாக கிளியர் ஆகும் போல். சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.